Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி அரைக்கீரை ஒரு கட்டு வாங்கியிருந்தேங்க. 30 ரூபா கட்டு வாங்கினீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். அதை சுத்தமாக கழுவிட்டு 3 தடவை கிள்ளி சுத்தமாக கழுவிடுங்க. ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிட்டேங்க. அதில் நல்லா ஒரு சொம்பு தண்ணி விட்டுட்டேங்க. தண்ணி நல்லா சூடாகட்டுங்க. சூடானோன்னே நம்ம ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இது வந்துங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில் இப்படி தான் அம்மா வந்து கடைவாங்க. அந்த ஸ்டைல்லையே நான் சொல்கிறேங்க. ஜீரகம் போட்டுங்க. அதோடு நம்ம வந்து தண்ணி ஜீரகம் நல்லா கொதி வரட்டுங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. அதோட 2 பல் பூண்டு அதோட ரெண்டுமே சேர்த்து போட்டாச்சுங்க. போட்டுட்டு வரமிளகா ஒன்றை வந்து 2ஆக கட் பண்ணி போட்டேங்க. அதுக்குள்ளே நம்ம வந்துங்க கீரையை சுத்தமாக கிள்ளி கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. 2-3 தடவை மண் இல்லாமல் எடுக்கணுங்க கீரையை. 2-3 தடவை நல்லா தண்ணி பிடிச்சுங்க கழுவி எடுக்கணுங்க. கீரையினால் என்ன பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அரைக்கீரை கடையில் இரும்புச்சத்து, புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த ஒரு சத்தான உணவாகும். இது இரத்த சோகையை தடுத்து மலச்சிக்கலை போக்கி உடல் வலிமையை அதிகரிக்கிறதுங்க. மேலும் தோல் நோய்களை குணப்படுத்தவும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், நீரிழிவு நோயாளிகளின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும், உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறதுங்க. இது கடையிறதுனால என்ன பயன்கள் பார்த்தீங்களா, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம கிள்ளி கழுவி வச்ச கீரையை அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. போட்டுட்டு நல்லா ஒரு கலக்கி விட்டுறலாங்க. நல்ல ஒரு கலக்கி விட்டுறலாங்க. வேகட்டுங்க. இதில் உள்ள அதிகப்படியான இரும்புச்சத்து இரத்த சோகையை தடுத்து உடலுக்கு தேவையான இரத்த அணுக்களை அதிகரிக்கிறதுங்க. நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் செரிமான செயல்முறையை எளிதாக்கி மலச்சிக்கல் பிரச்சனைக்கு குட்பை சொல்ல உதவுகிறது. உடல் தேற்றி பலவீனத்தை போக்கி உடல் வலிமை மற்றும் ஆற்றலை வழங்குகிறதுங்க. இவ்வளவு பயனுள்ளதுங்க. நான் சின்ன வெங்காயம் வந்துங்க ஒரு 5 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. 4 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கிறேங்க. கீரை வெந்துருச்சுங்க. எடுத்து இதில் நம்ம வடிகட்டிக்கலாங்க. கீழே ஒரு பாத்திரம் வச்சு வடிகட்டுங்க. அப்போ அதனோட தண்ணி வந்து நம்ம சீரக மிளகாலாம் நுணுக்கி போட்டு அந்த தண்ணியை நம்ம குடிச்சிக்கலாங்க. வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. கீரை வடிகட்டின தண்ணி நான் எப்பவுமே கீழெல்லாம் ஊற்ற மாட்டேங்க. கீரை வந்த பிறகு இந்த மாதிரி ஜல்லடை தட்டு வச்சு வடிகட்டிடுங்க.
இதயத்திற்கு ரொம்ப நல்லதுங்க இந்த கீரை. உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துங்க. அதே பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாங்க. கீரைக்கெல்லாம் எப்பவுமே தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணுங்க. நான் தேங்காய் எண்ணெய் 3 டீஸ்பூன் விட்டுக்கிறேங்க. ஜீரகம் அரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூனுங்க. ஆயில் பத்தலைன்னா அதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம போய் வெங்காயத்தை எடுத்துகிட்டு வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. வரமிளகா ஒரு 4 வரமிளகா போட்டுக்கோங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. சரும நோய்களையெல்லாம் தீர்த்து ஆரோக்கியமான தோலை பெற இந்த கீரை கடையல் வந்துங்க ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானதுங்க. உடலை தேற்றி பலவீனத்தை போக்கி உடல் வலிமை மற்றும் ஆற்றலை வழங்குகிறது. ஒரே ஒரு தக்காளி மட்டுங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நீங்கள் நல்லா சட்டியோ இல்லை கடையிற மாதிரி பாத்திரம் இருந்ததுன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்துருச்சுங்க. தக்காளியும் நல்லா வணங்கின பிறகு நீங்கள் பூண்டு அதிகமாக சேர்த்திக்கிங்கன்னா போட்டுக்குங்க. ஒரு 4-5 பல் பூண்டு நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாங்க. நான் கீரையோட ஒன்றா போட்டதோடு நிறுத்திட்டேங்க. வடித்து வச்ச கீரையும் வேக வச்சதுங்க எடுத்து இதில் நல்லா போட்டு பரட்டி விட்டுக்கலாங்க. சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. கீரைக்கு தேவையான கீரைக்கெல்லாம் வந்து எப்போவுமே சால்ட்டு கம்மியாக தாங்க போடணும். பொடி உப்பு போட்டுக்குங்க. கீரைக்களவாக போடுங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. கீரை மட்டும் பொரியல் பண்ணாலோ கடைஞ்சாலோ எப்போ உப்பு வந்துங்க கம்மியாக தான் போடணும். நம்ம குழம்புக்கு போடுற மாதிரி அதிகமாக போட்டக்கூடாதுங்க. நல்ல ஒரு கலக்கி விட்டுங்க. பார்த்திங்களா, சுத்தமாக எல்லாம் சேர்ந்துருச்சுங்க. இதில் நான் கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கோங்க. கோபிச்செட்டிப்பாளையத்துலாம் இப்போ தான் இந்த மாதிரி தாங்க நாங்கள் செய்வோம். பால் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கடைஞ்சி எடுத்துருங்க. இல்லை நீங்கள் மிக்சியில் கூட கொஞ்சம் ஒரு சுற்று விட்டுக்கலாங்க.
நாங்கள் இதுலேயே வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வந்துங்க ரொம்ப கடைஞ்சால் பிடிக்காதுங்க. அதனால நான் வந்துங்க கொஞ்சம் அரைகுறையாக தான் கடைவேங்க. நல்லா மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுறலாங்க. கடைஞ்சிட்டு நாம் இருத்து வச்ச தண்ணி இருக்கும் இல்லைங்களா, கீரை வடித்து வச்ச தண்ணி இருந்துன்னா அதில் அதை எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. அதில் கொஞ்சம் சீரகம் மிளகு எல்லாம் நுணுக்கி போட்டிங்கன்னா அதுவும் நல்லா சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் உப்பு போட்டு அந்த தண்ணியுமே நாங்கள் குடிச்சுக்கோங்க. கீரை தண்ணியை அது தனியாக வடிகட்டி வச்சுருக்கிறேங்க பக்கத்துலேயே பாத்திரத்தில். போதுங்க, இந்த அளவுக்கு தான் கடைஞ்சால் எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப மைய கடைஞ்சாலும் பிடிக்க மாட்டேங்குதுங்க. ஓரளவுக்கு மிதமாக கடையுங்க. நீங்கள் வந்துங்க நல்லா கடைஞ்சிக்குங்க. இனிமேல் நைஸாக கூட கடைஞ்சுங்க. நான் அந்த கீரை வடிகட்டின தண்ணி தான் ஊற்றுறேங்க. அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதில் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு தான் நான் கடைவேன். நீங்கள் இன்னுமே நல்லா மைய கடைஞ்சிக்கலாங்க. அவருக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி வைக்கிறேங்க. சாப்பாடு எடுத்து 2 பாக்ஸ்லேயும் போட்டுட்டேன். போட்டு ஒன்று கீரையை போட்டு வச்சுட்டேங்க மேலே. அப்படி சத்தான ஆரோக்கியமான கீரையை அடிக்கடி கடையுங்க. பருப்புலையும் போட்டு சாப்பிடுங்க. எப்படி வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. ரசம் வச்சுருந்தேங்க, அதையும் இன்னொரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டேங்க. அவ்வளோதாங்க, லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye friends.